நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை இந்த வாரத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு மேலே அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. இதனை தொடர்ந்து இன்னைக்கு தங்கம் விலை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் ஆயிரம் ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வாரத்தில் யாராவது தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு தாராளமாக வாங்கலாம் நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு தங்கம் அதிரடியாக சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி பதினஞ்சு ரூபாய், கிராமுக்கு நூத்தி பதினஞ்சு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய், சவரனுக்கு தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல்ல டெய்லியுமே தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க, சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய், கிராமுக்கு நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் எட்டு கிராம் பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய், சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. கடந்த ஒரு மூணு நாளா அதிகரிச்ச தங்கம் விலை பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் நண்பர்களே சரிஞ்சிருக்கு. இந்த வாரத்துல தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு தொடர்ந்து அதிகரிக்கிறத பார்த்து நிறைய பேர் வாங்காம இருப்பீங்க. இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்காங்க நண்பர்களே. இன்னைக்கு தாராளமா தங்கம் வாங்கலாம் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே, இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி ஒரு கிராம் நூத்தி பத்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை பண்றாங்க. வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. தங்கம் விலை மட்டும்தான் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க நண்பர்களே. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே. நாளை தங்கம் விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன்.